நன்மைகள் செய்வதில் மனம் தளர வேண்டாம். தூய வின்சென்ட் தீபோல் சபை பெரியநக்கரைப்பட்டி மற்றும் என் பூலாம்பட்டி வட்டார சபையின் வாயிலாக அன்பார்ந்த நன்கொடையாளர்களே, நீங்கள் வழங்கிய நன்கொடையின் வாயிலாக கிறிஸ்து பிறப்பு விழாவானது மகிழ்ச்சியோடு கொண்டாடப்பட்டது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு கிறிஸ்து பிறப்பு விழாவில் 100 மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளை நேரடியாக அவர்கள் இல்லங்களில் சந்தித்து 100 கட்டில்கள் வழங்கப்பட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளை உள்ளடக்கிய நலிவடைந்த குடும்பங்களைச் சேர்ந்த 25 நபர்களுக்கு ஒரு சிப்பம் அரிசி வழங்கினோம் என்பதையும், தந்தையை இழந்த 120 மாணவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கினோம் என்பதையும், பெரியநக்கரைப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களிலிருந்தும் தேர்வு செய்யப்பட்ட 200 நபர்களுக்கு புத்தாடைகள், போர்வைகள், அரிசிகள் என்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினோம் என்பதையும், 700 நபர்களுக்கு கிறிஸ்துமஸ் விருந்து வழங்கினோம் என்பதையும் மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பிறரன்பு பணிக்காக இந்த ஆண்டு 5,10,000 ரூபாய் மதிப்பிலான செலவினங்கள் செய்யப்பட்டது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ஆண்டு குறிப்பாக 100 கட்டில் வழங்க நன்கொடை அளித்த திருச்சியைச் சேர்ந்த சகோதரர் ஜோ ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு எங்களது சபையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த நன்கொடையாளர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இயேசு பாலன் பிறக்கின்ற புத்தாண்டிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவன் பெரியநக்கரைப்பட்டி தூய வின்சென்ட் தேபோல் சபை. நன்றி, நன்றி, நன்றி.